ஏற்புரை ஓவியர் பார்த்தசாரதி. விழாவின் நாயகனே, ஓய்வை விரும்பாத ஓவியனே, கடல் கடந்து அக்கறையில் நீ வாழ்ந்தாலும் உன் அக்கறையெல்லாம் தாய்மொழியில்தான். தாய்மொழியின் காதலனே வா.
என் அன்னைக்கும் தமிழன்னைக்கும் என் முதல் வணக்கங்கள். சிறுவயதில் நான் தூரிகை பிடித்த போது என்னை உற்சாகப்படுத்திய என் தந்தை திரு வே சின்னசாமி அவர்களே, பள்ளி பருவத்தில் எனக்கு கவிதைகளை ரசிக்க கற்றுக் கொடுத்த திரு டி வாக்கிங் அவர்களே, என் முன்னேற்றத்தை என்றும் தன் முன்னேற்றமாக கருதும் எஸ் எஸ் எம் கல்லூரியின் தாளாளர் கவாலியர் திரு மாசு மதிவாணன் அவர்களே, கவிதைகளை விதைத்துவிட்டு ஓவியங்களை அறுவடை செய்து கொள் என்று யாருக்கும் தெரியாமல் என் காதுகளில் மௌன மொழியில் கிசுகிசுத்துக் கொண்டிருக்கும் திரு kavippaerarasu வைரமுத்து அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் நீதிபதி திரு மாயாண்டி அவர்களே, திரு மரபின் மைந்தன் முத்தையா அவர்களே, இந்த கலைக்கூடத்தின் காப்பாளர் திரு குப்புராஜ் அவர்களே, உலகெல்லாம் சிதறி கிடக்கும் தாய்மொழியை நேசிக்கும் எண்ணற்ற இந்திய மக்களே, எங்களது அழைப்பை ஏற்று இங்கு அமர்ந்திருக்கும் என் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அரசு மேல்நிலைப் பள்ளி கீழ்கோத்தகிரியில் பயின்றேன். எஸ் எஸ் எம் பொறியியல் கல்லூரியில் இயந்திர பொறியியல் படித்துவிட்டு மேற்படிப்புக்காக அமெரிக்கா சென்றேன். அங்கு இயந்திர பொறியாளராக தற்போது வேலை செய்து வருகிறேன். கரை கடந்த பின் தாய்நாட்டை மறந்து விடுவோம் என்று சிலர் நினைக்கிறார்கள். என்னை போல் எண்ணற்ற வெளிநாடு வாழ் இந்தியர்கள் கரை கடந்த பின் தாய்நாட்டையும் தாய்மொழியையும் எவ்வளவு நேசிக்கிறார்கள் என்பதை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. முன்னேற்ற பாதையில் நமது நாட்டை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஏக்கம் எங்களுக்கும் நிறைய உண்டு. இந்த கண்காட்சி அதற்கு சான்றாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த கண்காட்சி உருவான விதம் சுவாரஸ்யமானது. நமது சமூக சூழலில் உள்ள பிரச்சனைகளை மையப்படுத்தி ஓவியங்கள் வரைய வேண்டும் என்று ஒரு காலகட்டத்தில் யோசித்துக் கொண்டிருந்த வேளை, சுமார் மூன்று வருடங்களுக்கு முன்னால் ஒரு தமிழ் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்க்கும்போது என்னுள் பல ஐயப்பாடுகள் எழுந்தன. பாண்டிய மன்னருக்கு வந்த ஐயப்பாடுகளை விட வீரியமிக்க ஐயங்கள். அன்று தொலைக்காட்சியில் நான் கேட்ட பல ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டுபிடித்து பார்க்கலாமே என்று முயற்சித்தேன். பயனில்லை. சிந்தித்து பார்த்தபோது ஒரு உண்மை விளங்கியது. தமிழகத்தில் ஆங்கிலத்தில் பேசுவதுதான் நாகரிகம் என்ற நிலை இருப்பதாய் உணர்ந்தேன். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இது பரவி கிடப்பது குறித்து கவலை அடைந்தேன். தாய்மொழியில் பேச கற்றுக்கொண்டதுடன் அதே மொழியை பேசாமல் கொன்றுவிடும் நிலை நம்மில் இருப்பதாய் உணர்ந்தேன். இதைவிட வேறு என்ன களம் வேண்டும் என்று என் எண்ணத்திற்கு வண்ணமேற்றி உணர்வுகளை ஓவியங்களில் பதிவு செய்ய ஆரம்பித்தேன். ஓவியத்தமிழ் பிறந்தது. எனக்கே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்ட செய்திகளை தாய்மொழி நலம் விரும்பும் என் உடன்பிறப்புகளுக்கும் சொன்னால் என்ன என்று கடல் தாண்டி ஓவியங்களை சுமந்து வந்து உங்கள் முன்னால் படையல் வைத்திருக்கிறேன்.
அது ஒரு களம். பாட்டுக்கு மெட்டு, மெட்டுக்கு பாட்டு, இதை விடித்து கவிஞரின் வார்த்தைகளுக்கு வர்ணம் தீட்டினால் எப்படி இருக்கும் என்ற கற்பனையில் விளைந்த ஓவியங்களும் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. தாய்மொழி விழிப்புணர்வு என்றவுடன் சற்றும் தயங்காமல் தலையசைத்த கவிப்பேரரசே, உங்களை வணங்குகிறேன். அண்ணல் காந்தியடிகள் தாய்மொழி வழி கல்வியை ஆதரித்தார். அவர் வாழ்ந்த இந்த மண்ணில் தாய்மொழியில் படித்தால் வாழ்வாதாரத்தை தேட முடியாது என்று வியாபாரத்திற்காக உருவாக்கப்பட்ட பொய்கள் பரவி அதுவே நமது நம்பிக்கையாகி நம் மனதில் நின்றுவிட்டதோ என்று எண்ண தோன்றுகிறது எனக்கு. தமிழில் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்ற எனக்கு இதை சொல்ல உரிமை இருக்கிறது என நம்புகிறேன். கனடா நாட்டின் பாராளுமன்றத்தில் துவக்க உரையை தமிழில் பேசிய திரு ராதிகா சத்சபீசன் அவர்கள், ஐரோப்பாவில் புறநானூறு பறைசாற்றிய திரு அப்துல் கலாம் அவர்கள், ஆஸ்கார் விருது பெறும் வேளையிலும் தமிழ் பேசிய திரு ஏ ஆர் ரகுமான் அவர்கள், இம்மியளவும் ஆங்கிலம் கலக்காமல் பேசும் kavippaerarasu வைரமுத்து அவர்கள், இவர்கள் வாழும் காலகட்டத்தில் நானும் வாழ்கிறேன் என்று நினைக்கையில் பூரிப்படைகிறேன். விழாவை ஒருங்கிணைத்ததில் உதவிய எனது நண்பர்கள் குரு கார்த்திக், மேத்தா விஸ்வேஸ்வரன், சஞ்சீவ் மற்றும் கஸ்தூரி ஸ்ரீனிவாசன் அறநிலைய நிர்வாகிகளுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். எனக்கு தவி தனி ஓவிய கண்காட்சி நடத்தும் அளவு தைரியம் கொடுத்த என் அக்கறை நண்பர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்வினி, ரவி, தீபன், ஷோபி, தீபா, விஜய், ஜான், லிகன் ஆகியோருக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். உற்ற துணையாய் இருந்த என் மனைவி ரோஹிணிக்கும் என் குடும்பத்தினருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்மொழி விழிப்புணர்வு ஓவிய கண்காட்சியை அழகுபடுத்திய சிறப்பு விருந்தினர்களுக்கும் எனது உடன்பிறப்புகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். தாய்மொழியை ஆதரியுங்கள் தோழர்களே, நாம் பேசினாலே போதும் தமிழ் வாழும் என்று கூறிக்கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்றமிகு ஏற்புரைக்கு நன்றி. ஆலமரத்து விழுதுகள் போல் விருதுகள் பெற்ற வியப்பு கவிஞனே, உங்கள் தமிழ் கேட்க எங்கள் விழி இமைகளையும் செவி இமைகளையும் திறந்து வைத்து காத்திருக்கிறோம். எங்கள் விழிகளை உங்கள் உடல் மொழியால் நிரப்புங்கள். எங்களின் செவிகளை உங்களின் உயிர் மொழியால் நிரப்புங்கள். இப்போது இந்த ஒலி வாங்கி மொழி வாங்கி என பெயர் பெறப்போகிறது. ஆம், உயிர் பெறப்போகிறது. கைகால் முளைத்த கவிதையே வருக, தமிழ் அமுதம் தருக.
கல்வியாளர் என்னரும் சகோதரர் முனைவர் மதிவாணன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய பெரியவர் சின்னச்சாமி அவர்களே, மழை போல் பொழிந்து அமர்ந்திருக்கிற வாக்கிங் அவர்களே, இந்த விழாவின் பாட்டுடை தலைவர் தம்பி ஓவியர் பார்த்தசாரதி சின்னசாமி அவர்களே, என் அருமை நண்பர் பேராசிரியர் விஜயராகவன் அவர்களே, நண்பர் கோவை ரமேஷ் அவர்களே, சகோதரர் மாரியப்பன் அவர்களே, நண்பர் முருகன் அவர்களே, இந்த விழாவை தமிழ் மணக்க மணக்க தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் செல்வி சுஜிதா அவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, என் கண்ணுக்கு கண்ணான மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்தசாரதியை நான் அறிய மாட்டேன். ஒரு நாள் எங்கள் அலுவலகத்திற்கு அமெரிக்காவிலிருந்து ஒரு மின் செய்தி வந்தது. அந்த மின்னஞ்சலில் நிகழ்த்தப்பெற்ற செய்தி இதுதான்: ஓர் ஓவிய கண்காட்சி நிகழ்த்தவிருக்கிறேன், அதில் தாய்த்தமிழ் பண்பாடுதான் தூக்கலாக திகழப்போகிறது. கோவையில் நிகழும் விழாவிற்கு நீங்கள் வர இயலுமா என்று அந்த செய்தி சொல்லிற்று. இந்த செய்தியை நான் உள்வாங்கி பார்த்த பொழுது அந்த நோக்கத்தின் நேர்மை எனக்கு பிடித்திருந்தது. பார்த்த நான் இதுவரைக்கும் பார்க்காத சாரதி, அவரை இன்றுதான் நான் பார்க்கிறேன். ஆனால் நோக்கம் அந்த இளைஞனை என் நெஞ்சுக்கு பக்கத்தில் நிறுத்தி வைத்தது. இது நல்ல தெளிவான சிந்தனையாயிற்றே, ஆதரிக்கப்பட வேண்டிய சிந்தனையாயிற்றே என்று நான் வருகிறேன் என்று ஒப்புதல் தெரிவித்தேன். அதற்கு பிறகுதான் தெரிந்தது அவர் மதிவாணன் அவர்களின் மாணவர் என்றும், நண்பர் வாக்கிங் அவர்களின் மாணவர் என்றும், இந்த கொங்கு மண்டலத்தின் செல்வன் என்றும் அதற்கு பிறகுதான் அறிந்து கொண்டேன். உணர்ச்சி பழகுதல் வேண்டாம், புணர்ச்சி பழகுதல் வேண்டாம், உணர்ச்சிதான் நட்பாங்கிழமை தரும் என்ற குறள் மொழிக்கு ஏற்ப நல்ல நோக்கம் எங்களை ஒன்று சேர்த்திருக்கிறது. இந்த ஓவிய கண்காட்சியை பார்வையிட்டு நான் மகிழ்ந்தும் நெகிழ்ந்தும் போனேன். காரணம், இந்த ஓவிய கண்காட்சி என்பது வெறும் கோடுகளின் ஊர்வலம் அல்ல.
வெறும் வண்ணங்களின் வார்ப்பு அல்ல, இது வெறும் தூரிகையின் நடனம் அல்ல. இந்த ஓவியங்களுக்கு கீழே ஒரு லட்சியம் இருக்கிறது. அந்த லட்சியத்தால் இந்த ஓவியங்கள் பெரும்பெருமை பெறுகின்றன. இந்த ஓவியத்தின் மொழி இருக்கிறதே, அது மொழிகளை கடந்த மொழி. வண்ணம் உலகத்தின் பொது மொழி, கோடுகள் மொழிகளை தாண்டிய லிபிகள். ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். இந்த ஓவியம் என்பது மொழியை விட சற்றே மேம்பட்டது என்று எனக்கு தோன்றுகிறது. என் கவிதைகளை கவிதையாய் எழுதி வைத்தால் தமிழ் என்ற வட்டத்தை தாண்டி அது வெளியே செல்ல இயலாது. ஆனால் இந்த ஓவிய கண்காட்சி என்ற இந்த கலைக்கூடத்தில் மொழியை கடந்தவர்களும் உள்ளே வந்து ரசிப்பதற்கும் பொருளை உள்வாங்கிக் கொள்வதற்கும் வாய்ப்பு திகழ்கிறது. கருவாச்சி காவியத்தை பற்றி ஒரு ஓவியம் இங்கே வரையப்பட்டிருக்கிறது. கருவாச்சி காவியத்தை ஒரு தமிழன் வாங்கி படிக்கலாம், ஒரு தமிழச்சி வாங்கி துய்க்கலாம். ஆனால் கருவாச்சி காவியம் என்ற ஓவியத்தை விலக்கி கேட்டவர் ஓர் அமெரிக்க பெண்மணி என்பதன் மூலமாகவே இது மொழியை கடந்த கலை என்பதை பார்த்தசாரதி மெய்ப்பித்திருக்கிறார். இந்த ஓவியம் மொழிகளை கடந்து வருகிற பொழுது தமிழ் பண்பாடு என்ன சொல்கிறது என்று அது கேட்கிறது. இந்த ஓவியத்தில் எனக்கு பிடித்த செய்தியே அதன் உள்ளடக்கம் என்றுதான் இந்த சபைக்கு நான் மகிழ்ச்சியோடு தெரிவிக்க வேண்டியவராக இருக்கிறேன். மகாகவி தாகூரிடம் சென்று ஓர் ஓவியர் தன்னுடைய ஓவியத்தை காட்டினார். அழகிய ஓவியம் அது, வண்ணங்களின் கூத்து, மிக தெளிவான ஓவியம். அந்த ஓவியத்தை உற்று உற்று பார்த்தார் தாகூர். மயில் ஆடிக்கொண்டிருந்தது, குயில் கூவிக்கொண்டிருந்தது, மேகங்கள் மலையை முத்தமிட்டபடி இருந்தன. ஓர் அருவி ஆலோலம்பாடியபடி விழுந்தது. அதில் விலங்குகளின் நடமாட்டம் ஆங்காங்கே தட்டுப்பட்டது. பச்சை தாவரங்கள் அதில் பட்டுக்கட்டி இருந்தன. எல்லாவற்றையும் உற்று உற்று பார்த்துவிட்டு தாகூர் அந்த ஓவியத்தை வரைந்த ஓவியரிடமே திருப்பி கொடுத்து விட்டார். ஏன் ஏன் கவிஞர் அவர்களே இந்த ஓவியத்தை திருப்பி கொடுத்து விட்டீர்கள்? குறிப்பு ஏதும் எழுதக்கூடாதா என்று கேட்டார் ஓவியர். தாகூர் சொன்னார், இந்த ஓவியத்தில் குறிப்பு எழுத என்ன இருக்கிறது?
ஏன் கவி பெருமானே, ஏன்? தாகூர் சொன்னார், உன் ஓவியத்தில் அழகு இருக்கிறது, ஆடம்பரம் இருக்கிறது, இயற்கை இருக்கிறது. ஒரு மனித சுவடு கூட இல்லாத ஓவியத்தை, ஒரு லட்சியம் கூட இல்லாத ஓவியத்தை என்னால் ரசிக்க முடியாது, குறிப்பு எழுத முடியாது. ஓவியம் ஓவியத்திற்காக மட்டுமே என்றால் என்னால் அதில் உட்புக முடியாது என்று திருப்பி கொடுத்து விட்டார் தாகூர். ஆனால் நம்முடைய பார்த்தசாரதி வரைந்த இந்த ஓவியங்களை நீங்கள் பார்க்கிற போது ஒவ்வொரு ஓவியமும் உங்களோடு உங்களுக்கு தெரிந்த மொழியில் பேசும், ஒரு லட்சியத்தை பறைசாற்றும். இது என்னுடைய தனிப்பட்ட விரல்களின் உடைய விளையாட்டு அல்ல, அதற்கு மேல் இதில் லட்சியம் இருக்கிறது என்று அந்த ஓவியங்கள் உங்களை பார்த்து பேசுகின்றன. வெளிநாட்டுக்கு சென்ற தமிழர்கள் தாய்நாட்டை மறந்து விடுகிறார்கள். வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் டாலரை பார்த்தவர்கள் பணத்தை மறந்து விடுகிறார்கள். வெளிநாட்டுக்கு சென்று அந்த நாகரிக சாலையில் நடக்கிறவர்கள் நம்முடைய தாய்நாட்டு சாலைகளையும் புழுதிபடிந்த கிராமங்களையும் மக்களையும் மனிதர்களையும் பெற்றோர்களையும் உறவுகளையும் விட்டு விலகி வெளியேறி போகிறார்கள் என்ற கூற்றை உடைக்கக்கூடிய லட்சிய இளைஞர்களில் ஒருவராக நம்முடைய பார்த்தசாரதி திகழ்கிறார். ஒன்று சொல்ல வேண்டும் உங்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களை விட தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கிற தமிழர்கள் தான் தமிழை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் அதிகம் சிந்திக்கிறார்கள் என்ற உண்மையை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த மண்ணில் இருக்கிறவர்களுக்கு இந்த மகத்துவம் தெரிவதில்லை. இந்த மண்ணில் இழக்காத வரைக்கும் எதையும் யாரும் உணர்வதில்லை. இழந்தவன் தான் அதன் பெருமை பேசுகிறான். எவன் ஒருவன் இழப்புக்கு ஆளாகிறானோ அவன்தான் அந்த பெருமையை முது முழுவதாக மதிப்பிடுகிறான். அப்படி பார்த்தால் தாய்நாட்டுக்கு வெளியே இருக்கிறவர்கள் மொழியை விட்டு வெளியே இருக்கிறார்கள், இந்த மண்ணை விட்டு வெளியே இருக்கிறார்கள். இந்த மண்ணின் பெருமையை, மொழியின் பெருமையை அவர்கள்தான் நெஞ்சில் சுமந்து நிற்கிறார்கள். பார்த்தசாரதி போன்ற நூற்றுக்கணக்கான இளைஞர்களை நான் வெளிநாடுகளில் சந்திக்கிறேன். எப்படி இருக்கிறது நாடு, எப்படி இருக்கிறார்கள் மக்கள், எப்படி இருக்கிறது மொழி, இந்த அரசியல் கூத்துகளை மாற்றுவதற்கு வழியே இல்லையா? இந்த நாடு இன்னும் மேம்படவே முடியாதா? இன்னும் பொருளாதாரத்தில், பண்பாட்டில், எண்ணத்தில், நம்முடைய ஏற்பாடுகளில் மாற்றங்கள் வரவே வராதா என்று ஏங்கக்கூடிய இளைஞர்கள் தமிழ்நாட்டுக்கு வெளியே உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறார்கள். சொல்லப்போன